ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Mahanathi இன்றைக்கி எபிசோடில் ஒரு யதார்த்தமான கதையை தான் கொண்டுக்கின்னு வந்திருக்காங்க. நம்ம விஜய் வந்து ஒரு பொறுப்பான அன்பான அப்பாவாக நம்ம குட்டி காவேரிக்கு கதை சொல்கிறாரு. நான் கதை சொல்கிறேன் நீ தூங்குன்னு சொன்னதும் ராஜா ராணி கதைன்னு ஆரம்பிக்கிறாரு. ராஜாவை நான் பார்க்கல, உங்களையே ராஜாவாக நினச்சிக்கிட்டோமா அப்பான்னு சொல்லிட்டு சொல்கிறா. சரின்னு சொல்லிட்டு நம்ம நான் ஒரு ராணியை பார்த்தேன்னு சொல்கிறாரு. வர அந்த இடத்துல கல்யாணத்தை காட்டிக்கிறாங்க. அழகாக இருந்தது. நம்ம விஜய் காவேரி கல்யாணம் பண்ணுறதுலேருந்து கடைசி வரைக்கும் எப்படி ஒரு அன்பான புருஷன் பொண்டாட்டியாக வாழ்ந்தாங்கன்ற கதையை சொல்லி முடிக்கிறாரு. அதுதான் ராஜா ராணி கதையாக அழகாக இருந்தது இந்த இடத்துல. இந்த வீட்டில் வேலை செய்கிற அம்மாவும் தாத்தா கிட்ட சொல்கிறாங்க, விஜய் தம்பிக்கு ஒரு கல்யாணத்தை பற்றி பேசுங்கன்னு சொல்லிட்டு. அவங்ககிட்ட எவ்வளோ பேசினாலும் அது வேலைக்கு ஆகாது, அவன் காவேரி இருந்த இடத்துல யாரையும் வைக்க மாட்டான்னு சொல்லிட்டு, அவங்க எவ்வளோ ஒரு அன்பான புருஷன் பொண்டாட்டியாக இந்த உலகத்தில் வாழ்ந்தாங்க தெரியுமான்னு சொல்லிட்டு, யாருமே அப்படி இருந்திருக்க மாட்டாங்கன்னு சொல்கிற தாத்தா பாட்டி கூட சேர்ந்து இந்த ஒரு பொய்யான விஷயம் காவேரி செத்துட்டான்னு சொன்னது ரொம்ப ரொம்ப தப்பு. பாட்டி போட்ட முன்னாடி நின்று நீ போய் சேர்ந்துட்ட, நான் தான் குற்ற உணர்வில் இருக்கிறேன். நம்ம விஜய்கிட்ட காவேரி உயிரோடு இருக்கிறா, எங்கே இருக்கிறா, எப்படி இருக்கிறான்ற விஷயத்த சொல்லணும் போல் இருக்குது, எனக்கு குற்ற உணர்வாக இருக்குதுன்னு சொல்கிற தாத்தா கண்டிப்பாக சொல்லி தான் ஆகணும். என் பேர வாழ்க்கை கெட்டு போச்சுன்னா இந்த தாத்தா பார்த்துக்கின்னு தானே இருக்கிறாரு, கண்டிப்பாக இப்போவே சொன்னால் நல்லா தான் இருக்கும். இங்கே வந்து அட்மிஷன் போட ஸ்கூலுக்கு போகிறாங்க. பாப்பாவை கேட்குற கொஸ்டின் எல்லாத்துக்குமே ப்ரில்லியண்ட்டாக பதில் சொல்கிறா. ரொம்ப ப்ரில்லியண்ட்டுங்கன்னு ஹெட் மாஸ்டரும் பாராட்டுறாங்க. இங்கே காவேரி வந்து பேக்கிங் பண்ணுறா. எல்லாத்தையும் பேக்கிங் பண்ணும்போது அவங்க அம்மா பழைய துணியெலாம் போடாத, அங்கே யமுனாலாம் போட்டுப்பாங்கன்னு, யார் அந்த சப் கலெக்டரான்னு சொல்லிட்டு கேட்குறா. கண்டிப்பாக அந்த சப் கலெக்டர் போட மாட்டாள். ஏன்னா சப் கலெக்டர் ஆகாத முன்னாடியே ரொம்ப திமிராக இருக்கிற யமுனா சப் கலெக்டர் ஆகிட்ட பேர் காவேரி பழைய ட்ரெஸ்ஸை போடுவாளா? கண்டிப்பாக போட மாட்டாள். இங்கேயும் ஒரு அழகான யதார்த்தமாக தான் கொண்டுக்கின்னு வந்திருக்காங்க. அடுத்தது இவங்க காஞ்சிபுரம் வர போகிறாங்க. காஞ்சிபுரம் வந்து இவங்களும் ஸ்கூலில் இன்னும் அட்மிஷன் போடலை. எப்போ போட்டு காவேரி குட்டி காவேரியை பாப்பாட்டுறதை நம்ம எபிசோடை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Bye bye.